தம்பி, என்னோட காரில் பேட்ரி ஃபுல்லாக தான்ப்பா இருக்குது. ஆனால் வண்டி மட்டும் ஸ்டார்ட் ஆகலை. நல்லா தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நேற்று மழை பெஞ்சிச்சு, அதுக்கப்புறம் அதுலேருந்து வண்டி ஸ்டார்ட் ஆகலப்பா, கொஞ்சம் என்னன்னு செக் பண்ணி கொடுப்பா அப்படின்னாரு ஒரு கஸ்டமரு. நம்ம போய் என்னன்னு செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இமோபிலைசர் லாக் ஆயிருச்சு. சார், உங்கள் வண்டியில் இமோபிலைசர் லாக் ஆயிருச்சு, அதனால தான் உங்கள் வண்டி ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு சொன்னேன். தம்பி, இமோபிலைசர்னா என்னன்னு சொல்லுப்பா தம்பி அப்படின்னாரு. சார், ஒன்றும் இல்லை, உங்கள் வண்டியில் வந்து இந்த சாவியில் ஒரு சிப்பு இருக்கும், இதுதான் ஒரு ஆண்டனா. இந்த ஆண்டனாவும் சாவியும் கனெக்ட் ஆனால் தான் உங்கள் வண்டி ஸ்டார்ட் ஆகும். இது எதுக்கியா போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டார். சார், இது எதுக்கு அப்படின்னா, அதாவது திருடு போகாமல் இருக்கிறதுக்காண்டி தான் இந்த இமோபிலைசர் போட்டது. இதுக்கு வந்து ஆன்டி தெஃப்ட்டு. வேற ஒருத்தவங்க உங்கள் சாவியை மட்டும் அச்சசலாக எடுத்து போட்டு எடுத்துகிட்டு போயிடக்கூடாதுல்ல சார், அதுக்காண்டி தான் இந்த சிப்பு. இந்த சிப்பை போட்டோம் அப்படின்னா உங்கள் வண்டியும் இந்த மாவும் கனெக்ட் ஆயிரும். நீங்கள் உங்கள் சாவியை போட்டால் தான் வண்டி ஸ்டார்ட் பண்ண முடியும், இல்லாட்டி ஸ்டார்ட் ஆகாது சார் அப்படின்னு. அப்படியா தம்பி, என் சாவி நேற்று மழையில் தண்ணியில் விழுந்துருச்சியா, ஒருவேளை அதுவாக இருக்குமா, நல்ல வேலை இப்போ சொன்னீங்களே சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரித்து பார்த்தோம்னா கீழே விழுந்ததில் சிப்பை காணா. அதுக்கப்புறம் அவரோட ஆர்சி ஜெராக்ஸ் வாங்கிட்டு அவரோட ஆதாரம் வாங்கி நம்ம வெரிஃபை பண்ணிவிட்டு அவருக்கு ஒரு சிப்பை போட்டு நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். Thank you friends.